அதாவது இன்னைக்கு தேங்காய் உரிச்சு காய் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வரைக்கும் செலவாகுங்க. இப்போ நம்ம மிஷின்ஸ் யூஸ் பண்ணி நம்ம உரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிறதுக்கு உங்களுக்கு இருபது பைசாவும் உடைக்கிறதுக்கு அஞ்சு பைசாலேருந்து பத்து பைசா வரைக்கும் உங்களுக்கு செலவாக போகுதுங்க. இந்த மிஷினில் நம்ம சேஃப்டி தான் முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். கன்வேயர் பெல்ட் உங்களுக்கு உள்ள ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம கை வச்சாலும் உங்களுக்கு அந்த ஸ்மூத்னஸ் தான் இருக்குமே தவிர கை உள்ள போய் உங்களுக்கு மாட்டாது. இப்போ இதில் ரொம்ப முக்கியமான அப்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வச்சுட்டு இருந்தது காய்களை நம்ம கொண்டு போய் ஃபீடிங் பண்ணி பிளேடுக்கு பக்கத்தில் ஃபீடிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க.
சரி,
இப்போ நீங்கள் மிஷின்ல இருந்து பிளேடு இருக்கிற ஏரியாலேருந்து தூரமாக நின்று காய்களை நீங்கள் ஃபீடிங் ட்ரையில் இப்படி வச்சு விட்டால் மட்டும் போதும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த ரோலரை எடுத்துட்டு போயிட்டு பிளேடில் கட் பண்ணி உங்களுக்கு கீழே தனியாக தந்துடும். உங்களுக்கு பிளேடுக்கு வந்து டூ ஹெச்பி மோட்டாரும் அதே மாதிரி இந்த ரோலருக்கு வந்து ஒன் ஹெச்பி மோட்டரும் டோட்டலாக உங்களுக்கு மூணு ஹெச்பி வரைக்கும் செலவாகுங்க.
ஓகே
கரண்ட் செலவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் எடுத்துக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாலேருந்து நூற்றி இருபது ரூபா ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு செலவாகிற மாதிரி இருக்குங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்ங்க.
ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வந்து மறுபடியும் வந்து எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரியை வந்து மறுபடியும் பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிற மிஷினாக இருக்கட்டும், அப்படி உரிச்ச தேங்காயை வந்து கட் பண்ணுற மிஷின் சொல்லிட்டு ரெண்டு மிஷின் பார்த்துருந்தோம்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
ஸோ இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதே கொஞ்சம் அட்வான்ஸாக எப்படி வந்து எளிய முறையில் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ இந்த ரெண்டு மிஷினை பற்றியும் இன்றைக்கான வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம குமரவேல் இண்டஸ்ட்ரி வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அதை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தோட ஆரம்பிங்களா?
கண்டிப்பாங்க. நம்ம மக்களுக்கு ஏற்கனவே நம்ம கம்பெனி பற்றி தெரிஞ்சிருக்குங்க. இருந்தாலும் நம்மளை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துறேங்க. என் பேர் வந்து ஸ்ரீராம் குமரவேலுங்க. இவர் என்னோட சகோதரர் ரகுராம் குமரவேலுங்க. நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முப்பது வருஷமாக நிறைய இயந்திரத்தான உதிரி பாகங்களும் நிறைய மிஷின்ஸும் தயாரிச்சு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ரெண்டு யூனிட் இருக்குது. பசும்பொன் நகரில் ஒரு யூனிட் இருக்குங்க. நம்ம காந்தி நகரில் ஒரு யூனிட் இருக்குது. நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான நிறைய நவீன இயந்திரங்கள் தயாரிச்சு வந்துட்டு இருக்கிறோங்க. இன்னைக்கு விவசாயத்தில் விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை தான். அந்த ஆள் பற்றாக்குறையை சமாளிக்கவும் அதுக்கு தேவையான நவீன இயந்திரங்களும் நம்ம எம்கே வந்து நிறைய தயாரிச்சு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு தென்னை விவசாயிகள் ஃபேஸ் பண்ணுற அதே பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை தான். அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம தேங்காய் உரிக்கிற இயந்திரமும் உரிச்சதுக்கப்புறம் அதை உடைக்கக்கூடிய இயந்திரத்தை பற்றி இன்னைக்கு நம்ம கண்டிப்பாக பார்க்கலாங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மிஷினை பற்றி நம்ம வந்து வீடியோவாக பதிவு செஞ்சுருந்தோம்.
கண்டிப்பாங்க.
ஸோ இந்த ரெண்டு மாதத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்டேட் கொடுத்துருக்கீங்க. ஸோ எதனால் வந்து புதுசாக வந்து மாடிஃபை பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதாவது நம்ம எம்கேவோட ஒரே நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் பற்றாக்குறையை சமாளிக்கவும் அதில் எப்படி நம்ம அப்டேஷன் கொடுத்துட்டே இருக்கலாங்கிறதா நம்மளோட குறிக்கோளாக இருக்குதுங்க.
ம் சரி.
போன தடவை நம்ம கொடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காய் வைக்கும் போது அந்த பிளேட்ல போய் ஏதாவது கை டச் ஆயிருமோங்கிற பயம் வந்து கஸ்டமர்ஸ்க்கு இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்டேஷன் வெர்ஷனாக நீ விடலாம். அதாவது நம்ம காய் வச்சு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக காயை இழுத்துட்டு போயிட்டு கட்டாய் கீழே விழுகிற மாதிரி அப்டேட் கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம ஒரு மூணு மாசமா ஆர்என்டி பண்ணிங்க.
ஓகே.
இந்த மிஷினை வந்து இப்போ நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. கஸ்டமருக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கு.
ம்
அது இப்போ நான் உங்களுக்கு முன் கொண்டு வந்திருக்கிறேங்க. இந்த மிஷின் நான் உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுறேன்.
ஓகே, இப்போ இது இப்போ ரெடி பண்ணி எத்தனை நாள் ஆகுதுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மூணு மாதம் ஆர்என்டிக்கு அப்புறம் இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து ட்ரையல் பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குங்க?
கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்து ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் காய் கிட்ட நம்ம வெட்டிக்க முடியுதுங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஃபீடிங் மெக்கானிசம். நம்ம வந்து காயை வச்சுட்டோம் அப்படின்னா அதை புல் பண்ணிட்டு போய் காய்களை ரெண்டாக வெட்டி கொடுத்துரும்.
ம்
இதில் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான தண்ணியை வந்து நீங்கள் பிடிச்சி தனியாக கலெக்ட் பண்ணிக்க முடியுங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பி மோட்டாரில் ரன் ஆகிற மாதிரி நம்ம வடிவமைச்சிருக்கோம். இந்த மிஷின் எப்படி ஆப்ரேட் ஆகுது, எவ்வளோ சேஃபாக இருக்குங்கிறத நீங்களே பார்க்க முடியும்.
சரிங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் வந்து உரிச்சிருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் இந்த மிஷினில் வந்து நம்ம கட் பண்ண முடியுன்றப்போ தேங்காய் எந்த அளவுக்கு உரிக்குதுன்றதை பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு.
சரிங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ எப்படி நமக்கு உரிச்சு நமக்கு வருது, அந்த காய்களை நம்ம எப்படி கோகோனட் கட்டரில் வச்சு கட் பண்ணுறோங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம்.
முதல்ல இப்போ வந்து மிஷின் ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து மாடிஃபை பண்ணியிருக்கீங்க?
சார், கண்டிப்பாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேஷன் நம்ம வச்சுட்டே இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர முடியும்.
கண்டிப்பாக.
இப்போ இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெதர் பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டைப்பில் போட்டிருக்கோம்.
சரிங்க.
முதல்ல சிங்கிள் பெல்ட்டாக போட்டிருப்போம்.
ஓகே, எதனால் ரவுண்டுக்கு மாறினீங்க?
சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காய்கள் காய்கள் வந்து ரொம்ப சிறு சிறு காய்களாகவும் பெருவெட்டு காய்களாகவும் கலந்து கலந்து கொண்டு வராங்க.
சரி.
அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப சிறுவெட்டு காய்களாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் பத்தாது.
ஓகே
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம உரிக்கிறதுக்காக இந்த மாதிரி ரவுண்ட் டைப் லெதர் பெல்ட் போட்டிருக்கோம்.
ஓகே, ரவுண்ட் டைப் போடும்போது எல்லா காய்களும்
எல்லா காய்களும் உங்களுக்கு ஈஸியாக நம்ம உரிச்சிட முடியும். இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித அசம்பாவிதமும் நடக்காத மாதிரி தான் நம்ம மிஷின் நம்ம தயாரிக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிக்கும் போதே வந்து லெதர் பெல்ட்டு தான் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கும். நீங்கள் உங்கள் கை படும் போது அந்த லெதர் பெல்ட்டுக்கு தான் உங்களுக்கு உங்கள் கை போகும். அது எவ்வளோ சேஃபாக இருக்குங்கிறது இப்போ நம்மளே மிஷின் ஆன் பண்ணி பார்க்கலாம். நான் மிஷின் இப்போ ஆன் பண்ணுறேங்க. கன்வேயர் பெல்ட் உங்களுக்கு உள்ள ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம கை வச்சாலும் உங்களுக்கு அந்த ஸ்மூத்னஸ் தான் இருக்குமே தவிர கை உள்ளே போய் உங்களுக்கு மாட்டாது. நம்ம மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ள தான் கை வச்சுட்டு இருக்கோம். இப்போ காய் வந்து நம்ம மிஷினுக்குள்ளே வைக்கலாம். மொட்டை காய்களை நம்ம எப்படி எப்படி எடுக்கிறோங்கிறத பார்க்கலாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நம்ம உரிச்சிட்டோங்க. உரிச்ச மொட்டை காய்களை எடுத்துட்டோம். இன்றைக்கி நம்ம வந்து கொப்பரைக்காய்க்காக மெயினாக பார்க்குறோம், கோகோனட் கட்டர் மிஷின். அதனால் மொட்டை காய்களை எடுத்திருக்கோம். இல்லை மொட்டை காய்கள் வேண்டாம், உங்களுக்கு குடுமையோட வேணும் அப்படின்னா அதுக்கும் மிஷினில் நமக்கு ஆப்ஷன் இருக்குங்க.
ஓகே
மிஷின் பின்னாடி சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடுமையோட எடுக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்குது.
ஓகே,
நம்ம ஒரு சிங்கிள் டோர் மட்டும் மிஷினில் பின்னாடி இருக்குங்க.
சரிங்க.
அதை மட்டும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குடுமையோட வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட பின்னாடி வந்துடும். நீங்கள் ஹோட்டலுக்கு இல்லை ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு சேல் பண்ணும்போது உங்களுக்கு குடுமையோட வேணும், அப்போ தான் காய்கள் கெடாது அப்படின்னு குடுமையோட கேட்குற பட்சத்தில் நீங்கள் அதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன் ஒரே மிஷினில் நமக்கு வந்துருங்க. இப்போ நம்ம டிஎஸ்கர் மிஷினை யூஸ் பண்ணி காய்களை வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை காய்களை நம்ம எடுத்துட்டோம். ஏன்னா கொப்பரை காய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் வெட்டினதுக்கப்புறம் வானம் பார்த்து ஈஸியாக போகணுங்கிறதுக்காக நம்ம மொட்டை காய்களை எடுக்கிறோங்க. இப்போ காய்கள் நம்ம எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறதுக்கு நம்ம எப்படி வெட்டலாம் சேஃப்டி எவ்வளோ சேஃப்டியாக வெட்டுறோம் வெட்டுறோம் நமக்கு எப்படி நம்ம ஆர்என்டி பண்ணி இப்போ புதுசாக நம்ம மிஷின் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோங்கிறது இப்போ நம்ம லைவ் டெமோவாகவே நம்ம பார்த்துடலாங்க. ஆனால் இப்போ வந்து காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடிங்கன்னா மிஷின் எப்படி என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, எப்படி இது யூஸ் பண்ணலாங்கிறத நான் ஜென்ரலாக சொல்லியிருந்தேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான மோட்டர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
சரிங்க. ம்.
உங்களுக்கு பிளேடுக்கு வந்து டூ ஹெச்பி மோட்டாரும், அதே மாதிரி இந்த ரோலருக்கு வந்து ஒன் ஹெச்பி மோட்டரும்.
ஓகே.
டோட்டலாக உங்களுக்கு மூணு ஹெச்பி வரைக்கும் செலவாகுங்க.
ம்.
மூணு ஹெச்பிங்கும் போது கரண்ட் செலவு ரொம்ப அதிகமாகும்னு நினச்சிக்க வேண்டாம். உங்களுக்கு கரண்ட் செலவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் எடுத்துக்கும்.
ஓகே.
அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவாலேருந்து நூற்றி இருபது ரூபா ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு செலவாகிற மாதிரி இருக்குங்க.
ம்.
இப்போ இதில் ரொம்ப முக்கியமான அப்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வச்சுட்டு இருந்தது காய்களை நம்ம கொண்டு போய் ஃபீடிங் பண்ணி பிளேடுக்கு பக்கத்தில் ஃபீடிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க.
சரி.
இப்போ நீங்கள் மிஷின்லேருந்து பிளேடு இருக்கிற ஏரியாலேருந்து தூரமாக நின்று காய்களை நீங்கள் ஃபீடிங் ட்ரையில் இப்படி வச்சு விட்டால் மட்டும் போதும்.
ம். சரிங்க.
உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த ரோலர் எடுத்துகிட்டு போயிட்டு பிளேடில் ட கட் பண்ணி உங்களுக்கு கீழே தனியாக தந்துடும்.
ம். ம்.
தண்ணி தனியாக கலெக்ட் ஆகி தேங்காய் தனியாக கலெக்ட் ஆயிருங்க. இது எவ்வளோ சேஃபாக இருக்குது, உங்களால் எவ்வளோ சேஃபாக இந்த மிஷினை ரன் பண்ண முடியுதுங்கிறது நான் லைவ் டெமோ உங்களுக்கு காமிக்கிறேன்.
சரிங்க.
இப்போ நம்ம மிஷினை ரன் பண்ணி பார்த்துடலாம். ஆனால் இப்போ நம்ம கோகனட் கட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து வெட்டிட்டோமுங்க. இப்போ இதில் நீங்கள் எவ்வளோ ஈஸியாக சுலபமாக வைக்க முடியுதுன்னு பார்த்துருப்பீங்க.
சரிங்க.
அதே மாதிரி கட் ஆகிட்டு உங்களுக்கு இந்த கொட்டாங்குச்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு உங்க நீங்களே பார்க்க முடியும்.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வானம் பார்த்து போட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு காய்களை ஈஸியாக தோண்டி எடுத்துட்டு கொட்டாங்குச்சிகள் நீங்கள் எக்ஸ்போர்ட் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை கைவினை பொருட்கள் பண்ணுறவங்களுக்கும் நீங்கள் தாராளமாக நீங்கள் கொடுத்துக்கலாங்க.
சரிங்க. ஓகே, நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து தேங்காய் தொழிலில் பார்த்தீங்கன்னா லேபர் பிரச்சனை வந்து முக்கியமான பிரச்சனையாக அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாங்க
ஸோ இதே வந்து ஒரு மேன் பவர் வச்சு ஒரு தேங்காய் வந்து நம்ம கட் பண்ணும்போது ஒரு மணிக்கு எவ்வளோ கட் பண்ண முடியும், மேன் பவர் எவ்வளோ செ செலவாகும், இந்த மிஷினில் வந்து எவ்வளோ எளிமையாக இருக்குங்க?
கண்டிப்பாங்க. அதாவது இன்னைக்கு தேங்காய் உரிச்சு காய் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வரைக்கும் செலவாகுதுங்க.
ம்.
எண்பது பைசாலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
ஓகே.
அதே உடச்சி உங்களுக்கு கொப்பரையாக பண்ணுற போது வந்து பார்த்தீங்கன்னா உரிக்கிறதுக்கு ஒரு ரூபாயும் உடைக்கிறதுக்கு முப்பது பைசாவும் வீதம் ஒரு ரூபா முப்பது பைசா உங்களுக்கு செலவாகுதுங்க.
சரி.
இப்போ நம்ம மிஷின்ஸ் யூஸ் பண்ணி நம்ம உரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிறதுக்கு உங்களுக்கு இருபது பைசாவும் உடைக்கிறதுக்கு அஞ்சு பைசாலேருந்து பத்து பைசா வரைக்கும் தான் உங்களுக்கு செலவாக போகுதுங்க. முப்பது பைசாக்குள்ளே உங்களால் காய்களை உடச்சு உரிச்சு உடைக்கிறதுக்கு உங்களால் முடியும்னா நிச்சயமாக நம்ம இயந்திரத்தை யூஸ் பண்ணி உங்களால் பண்ணிக்க முடியுங்க.
ஓகே, மணிக்கு வந்து இந்த மிஷினில் வந்து எத்தனை காய்களை உடைக்க முடியுங்க, எத்தனை காய்களை உரிக்க முடியுங்க?
கண்டிப்பாக இப்போ நம்ம மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பியில் இயங்குற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோங்க.
சரி.
ஒன் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு காய் வீதம் எட்நூறுலேருந்து ஆயிரம் காய் வரைக்கும் உங்களால் உரிச்சிக்க முடியும்.
ஓகே.
தேங்காய் உரிக்கிற இயந்திரத்தை பயன்படுத்திங்க.
ம்.
உரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டக்கூடிய இயந்திரம் வந்து ப்ரொடக்ஷன் அதிகமாக நம்ம கொடுக்கறதுக்காக ரெண்டு கன்வேயராக நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
அதனால உறுதியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் காய் வரைக்கும் நீங்கள் மணிக்கு உரிச்சிக்க முடியுங்க.
சரிங்க.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆள் கூலி வந்து இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முப்பது வயசு வரைக்கும் செலவாயிட்டு இருக்கு. ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அறநூறுவாய்க்கு நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா பத்தாயிரம் காய்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துலேயே உங்களால் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சு உடச்சிக்க முடியுங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆளாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஒரு பத்தாயிரம் காய் இருபதாயிரம் காய் நீங்கள் உரிச்சு உடைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது நீங்கள் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வச்சாது வேலை செய்கிற மாதிரி இருக்கும்.
ம்
இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சிருக்கிற மாதிரி இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
சரிங்க.
அதே நம்ம மிஷின்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு நாலு மணி நேரத்துக்குள்ளேயே அந்த பத்தாயிரம் காயிலேருந்து பதினஞ்சாயிரம் காய் நீங்கள் உரிச்சு உடச்சிக்க முடியும். உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப சு சுலபமாக சீக்கிரம் முடிஞ்சிருங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் புதுசாக எப்படி அப்டேட் பண்ணியிருக்கீங்கன்றதை தெளிவாக என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. ஸோ லாஸ்ட் மிஷினுக்கும் இந்த மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அட்வான்ஸாக பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ ப்ரைஸ்னு வரும்போது ரெண்டு சேம் ப்ரைஸுங்களா இல்லை இது கூட வருங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நாங்கள் மைண்டில் வச்சு தான் மிஷின்ஸை வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதை விட கூடுதல் செலவு ஆகுமாங்கிற எண்ணம் தான் இருந்துச்சு.
ம்
பட் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கம்மியான விலையிலேயே உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக நாங்கள் மிஷின்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் கொட்டேஷன் வாங்கியிருந்தா உங்களுக்கே நல்லா தெரியும்.
ம்
இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷனை விட இந்த வருஷன் பத்தாயிரம் ரூபாய் விலை கம்மியாகும், அதே சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் மிஷின்ஸ் நம்ம தயாரித்து கொடுத்துருக்குறோங்க.
சரிங்க. இவ்வளோ நேரம் வந்து எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ரெண்டு சூப்பரான தேங்காய் உரிக்கிற மிஷினாக இருக்கட்டும், தேங்காய் கட் பண்ணுற மிஷினாக இருக்கட்டும் என் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. ஸோ தேங்காய் விவசாயிகள் மத்தியில் இந்த ரெண்டு மிஷினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலையை வந்து சுலபமாகவும் ஆட்கள் பற்றாக்குறையை வந்து எளிமையாக பூர்த்தி செய்கிற விதத்துலேயே அமைஞ்சிருக்கு.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிங்க.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த பதிவில் வந்து எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரியில் வந்து அடுத்த மிஷினரிஸை பற்றி பார்ப்போங்க. நன்றிங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிங்க. எங்களோட சேல்ஸ் டீம் நம்பர் உங்களுக்கு கீழே ஸ்க்ராலிங்லேயே போட்டுடுறோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நம்ம மிஷின்ஸை பார்த்து அத்தனை தகவலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நன்றி.
நன்றிங்க.